அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இன்று உங்கள் முன்னிலையில் மாநபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கடைசி தருணம், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மரணம் பற்றி கூற முன் வந்துள்ளேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த தினமாகிய திங்கட்கிழமை மஸ்ஜிதில் மக்கள் சுபஹ் தொழுகையை நிறைவேற்றிக் கொண்டிருக்கும் போது திடீரென ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது வீட்டின் திரையை அகற்றி மக்கள் தொழுகைக்காக சபில் அமர்ந்திருப்பதை பார்த்து மகிழ்வுற்றார்கள். தொழுகை நடாத்தி கொண்டிருந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்கு வருவார்கள் என்று எண்ணி பின்னால் செல்ல எத்தனித்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை பூர்த்தி செய்து கொள்ளுங்கள் என்று சைக்கினை செய்தார்கள். இதன் பின்னர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த ஒரு தொழுகை நேரமும் வரவில்லை. லுஹா நேரம் வந்ததும் தனது அருமை மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அழைத்து ஏதோ இரகசியமாக கூறினார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அழுதார்கள். மீண்டும் ஏதோ இரகசியமாக சொல்ல அவர்கள் சிரித்தார்கள். பிறிதொரு நேரத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் அழுததற்கான காரணத்தையும் சிரித்ததற்கான காரணத்தையும் வினவினார்கள். அதற்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது இந்த நோயிலே மரணிப்பதாக என்னிடம் கூறினார்கள். அதனால் தான் நான் அழுதேன் என்றும், இந்த குடும்பத்தில் நான் தான் முதலாவதாக மரணித்து அவர்களோடு வந்து சேருவேன் என்றும் கூறினார்கள். அதனால் தான் நான் சிரித்தேன் என்றும் கூறினார்கள். பின்னர் தமது அருமை பேரர்களான ஹசன் ரலியல்லாஹு அன்ஹா மற்றும் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அழைத்து முத்தமிட்டு அவர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளுமாறும் உபதேசம் செய்துவிட்டு தமது மனைவிமார்களையும் அழைத்து அவர்களுக்கும் உபதேசம் செய்தார்கள். பின்னர் அவர்களது நோய் கடினமடைந்தது. கைஃபரில் யூதர்களால் வழங்கப்பட்ட நஞ்சின் வருத்தத்தை உணர்வதாக கூறினார்கள். பின்னர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வருமாறு கூறினார்கள். தமது நபி அவர்களின் கப்ருகளை வணக்க ஸ்தலங்களாக எடுத்துக்கொண்ட யூதர்களை அல்லாஹ் சபித்து விட்டான் என்றும், பின்னர் தொழுகையை கடைபிடியுங்கள், அடிமைகள் விடயத்தில் கவனம் செலுத்துங்கள் என்றும் 3 முறை கூறி உபதேசம் செய்தார்கள். இதுவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இறுதி உபதேசமாகும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதியாக மிஸ்வாக் செய்த பின்னர் அல்லாஹ்வின் பெயரை அழைத்தார்களாக அல்லாஹ்வின் பால் சென்றடைந்தார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இந்த நிகழ்வு ஹிஜ்ரி 11 ரபிஉல் அவ்வல் பிறை 12 திங்கள் முற்பகல் வேளையிலாகும். அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வயது 63 வருடங்களும் 4 நாட்களுமாகும். இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கின்றேன். ஜஸாக்கல்லாஹு ஹைரா.